நேரத்துக்கு பெண், மது, எது வேணாலும் கிடைக்கிற அந்த காலத்துல வாழ்ந்த அரசர்கள் ஞானம் பெறணும்னு சொல்லி தன்னுடைய ராஜாங்கத்தை விட்டு ஓடின கதைகள் இருக்குது. 15 வருஷத்துல ஒரு வருஷத்துல 4 பரீட்சை, 60 பரீட்சைங்க பாஸ் பண்ணா ஒரு மெட்ரிகுலேஷன் சர்டிபிகேட் கிடைக்குது. கேட்டா கிராஜுவேஷன் அது மாதிரி. அப்புறமேலு மேல போறீங்க. பரீட்சை இல்லாம சர்டிபிகேட் கிடைக்காதுங்க. என்னது பேப்பர்? அது ஒண்ணும் கிடையாதுல்ல, ஏதோ ஞானம் இருக்குன்றது சர்டிபிகேட். இப்ப தெளிந்த நீரோடை, தென்றல் காற்று, இனிமையான சங்கீதம், எந்த தொந்தரவும் இல்லாம ரம்மியமான சூழ்நிலை, பூஞ்சோலை, மகரந்தம், ஆஹா ஓஹோ, காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படி வச்சுங்களேன். எத்தனை நாளைக்கு என்ஜாய் பண்ணுவீங்க சொல்லுங்க பார்ப்போம். இயற்கையின் படைப்புல வந்து 4 சீசன், அந்த 4 சீசனுக்குள்ளேயே வித்தியாசமான நாட்கள், புயல், பூகம்பம், இடர்பாடுகள், தென்னங்கீற்று, பொன்மாலை பொழுது, எல்லாமே கலப்படம் உள்ளதான் இயற்கையினுடைய வடிவம். ஒரு பள்ளத்தாக்கு, ஒரு மேடு, ஒரு மலை, ஒரு குழி, ஒரு நதி, ஒரு வறண்ட ஆறு, ஒரு பூஞ்சோலை, ஒரு பாலைவனம், எல்லாம் பிளண்டிங்க. இயற்கையின் தத்துவமே அதான். அப்படி இருக்கும்போது எந்த விதமான கஷ்டம் இல்லாம வாழ்ந்ததாக சரித்திரம் நிறைய குறைவு. புரிஞ்சுட்டீங்களா? அப்படி வாழ்ந்தவங்க கூட நேரத்துக்கு பெண், மது, எது வேணாலும் கிடைக்கிற அந்த காலத்துல வாழ்ந்த அரசர்கள் ஞானம் பெறணும்னு சொல்லி தன்னுடைய ராஜாங்கத்தை விட்டு ஓடின கதைகள் இருக்குது. ஒண்ணு, இருக்கிறவன் ஆனந்தமா வாழ்ந்து அப்படியே செத்ததாக சரித்திரம் கிடையாது. ஆனந்தமா இருக்கிறவன் அதுதான் ஆனந்தம் இல்லைன்னு சொல்லி புது ஆனந்தம் தேடி போன சரித்திரம் இருக்குது. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா, ஒரு கல்லு, அதாவது ரத்தின கல்லு, எத்தனை பட்டை தீட்டுறாங்களோ அத்தனை டைமென்ஷன் இருக்கும். அது டைமண்ட் டைமண்ட் நிறைய நிறைய எத்தனை பட்டைகள் தீட்டப்படுதோ, 100, 200, 300, அதை பத்தி விலையும் இருக்கும். அது தீட்டப்படணும்னு சொன்னா உராய்வு, அதை போட்டு என்ன பண்றாங்க, பட்டை தீட்டுறதுக்கான சரியான ஒரு மிஷின் இருக்குது. அதை வச்சு அப்படியே அப்படியே இதுல பண்றாங்க. கண்ணாடி, பூத கண்ணாடியில வச்சு, ஏன்னா சின்னதா தெரியாது, பூத கண்ணாடி வச்சு ஒரு அடி ஒரு சத்து அப்படி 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 ஒரு டைமண்டுக்குள்ள ஒரு 200 300 4 5 கட்டுகள் கட்டிருக்கும். அந்த கட்டை வச்சுதான் டைமண்ட் மில்லுன்னு சொல்றாங்க. அப்ப வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய சாதனையாளரா அல்லது பூந்தோட்டமா மாறணும்னு சொன்னா சோதனைகள் இல்லாத சாதனைகள் வந்ததாக சரித்திரமே இல்லை. அப்ப என்ன சொல்றோம்னா, உங்களை வந்து யாரும் பரீட்சை எழுத சொல்லலைன்னு சொன்னா ஸ்டஃப் இல்லை. பரீட்சை வச்சு பாஸ் பண்ண பின்னால திருப்பி பரீட்சை இருக்குன்னா ஸ்டஃப் இருக்குன்னு அர்த்தம். உண்மைதானே? சாதாரணமா மெட்ரிகுலேஷன் பாஸ் பண்ணோம்னா 11 வருஷம், எத்தனை வருஷம் தெரியல, ஒரு 15 வருஷம் படிச்சிருப்பீங்க. ஏன்னா மெட்ரிகுலேஷன் பாஸ் 15 வருஷம், 15 வருஷத்துல ஒரு வருஷத்துல 4 பரீட்சை, 60 பரீட்சை பாஸ் பண்ணா ஒரு மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் கிடைக்குது. கேட்டா கிராஜுவேஷன் அது மாதிரி. அப்புறமேலு மேல போறீங்க. பரீட்சை இல்லாம சர்டிஃபிகேட் கிடைக்காதுங்க. என்னது பேப்பர்? அது ஒண்ணும் கிடையாதுல்ல, ஏதோ ஞானம் இருக்குன்றது சர்டிபிகேட். வாழ்க்கையில நீங்க வந்து உன்னத சக்தி அடையணும்னு சொன்னா, திருப்பி சொல்றேன், நீங்க பரீட்சைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்றால் சோதனைகள் இருக்குங்க. அது பண கஷ்டம், பொருள் கஷ்டம், மன கஷ்டம், எந்த கஷ்டமா இருந்தாலும் கஷ்டங்கள் வந்ததுன்னா ஆஹா ஹா ஹா ஹா, இறைவா இயற்கையே ரொம்ப தேங்க்ஸ்பா, எனக்கு ஏதோ ரிவார்டு கொடுக்கறதுக்காக எனக்கு பரீட்சை வச்சு என்னைய மேல ஏத்த போறேன், ஒரு படி மேல போக போறேன். எப்ப சோதனைகள் வருதோ அப்ப வந்து மூச்சை இழுத்து தேங்க்யூன்னு சொல்லணும். ஏன்னா மேல போக போற அடுத்த ஸ்டெப்பு. வாழ்க்கையில யாரையும் கேட்டு பாருங்க, சோதனை வந்த உடனே ரெடி ஆன உடனே ரெடியா இருக்கிறான், அந்த சோதனையை தாண்டி மேல போறான் ஒரு ஸ்டெப் மேல. அவன் பொருளாதார நிபுணரா இருக்கட்டும், நம்பர் 1 பணக்காரனா இருக்கட்டும், ஆக்டரா இருக்கட்டும், ஆக்ட்ரஸா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், எல்லாமே சோதனைகளின் சாதனை தான் அவன் வெற்றிப்படி. அப்ப உங்களுக்கு கஷ்டம் வந்த உடனே நீங்க ஆன்னு அடிச்சுக்கிட்டு போன மாதம் வடமா போட்டேன் உனக்கு, அதுக்கு முந்தின வருஷம் 5 பவுன் நகை போட்டேன்னு சொல்லி வியாபாரம் பண்ணுவீங்க யாரோட கடவுள்கிட்ட. ஏன் உனக்கு கஷ்டம் இல்லாம அல்வா சாப்பிடணும்னா முடியாதப்பா. அல்வா வாங்கணும், வெளியே போகணும், மழை பெய்யும், காசு இருக்கணும், வாங்கணும், லைன்ல நிக்கணும், எத்தனையோ இருக்குது. அந்த அல்வாவை முழுங்கணும்ல, பல்லு எத்தனை சின்ன விஷயம் பண்ணாலும் நிறைய வேலை இருக்குது. அப்ப உன்னைய வந்து கீழே இருந்து அப்படியே மேலே கொண்டு போகணும்னா சோதனைகள் வந்து தான் ஆகணும். பட்டை தீட்டப்பட்ட வைரம் மாதிரி ஜொலிக்கணும்னு சோதனைகள் இருக்குது. எப்படி பிஸ்கெட்டு தங்கம் என்னது கடைக்கு போறீங்களே, மூளை வச்சிருப்பாங்க, 24 கேரட்டு 22 கேரட்டு அழகா 100 கிராம் 50 கிராம் அடுக்கி வச்சிருப்பாங்க. பாப்பையா அதை பார்க்க மாட்டேன். ஏன் அதை யாரும் பார்ப்பாங்க? எதை பாக்குறீங்க? மிளிரும் ஜொலிக்கும் ஜுவல்லரி என்னது, நல்ல நெக்லஸ், நல்ல ஆபரணங்கள், டிசைன், டைமண்ட் வச்சது, கல்லு பதிச்சது, முத்து பதிச்சது, நவரதங்கள் பதிச்சது, கலர் கலரா இருக்கலாம் பாக்குறேன். ஏன் இந்த பிஸ்கெட்டு அந்த கூண்டிலிருந்து வெளியே வந்து பொற்களங்கிட்ட மாட்டி தீயில வச்சு உருக்கி அடிச்சு நொறுக்கி கிழிச்சு அப்படியே பிழிஞ்சு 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 திருப்பி சுடுதண்ணில போட்டு திருப்பி கொதிக்க தண்ணில போடுவேன், திருப்பி வேக வைப்பேன், திருப்பி ஆக்க வைப்பேன், என்னெல்லாம் பண்றேன். பண்ணி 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 பிஸ்கெட்டு தன்னுடைய உருவத்தை இழந்ததுனால அது ஒரு நெக்லஸா மாறி போச்சு. நெக்லஸா மாறுறதுக்கு எத்தனை கஷ்டப்பட்டிருக்கும். நெக்லஸா ரெடியா இல்லை வச்சுங்களேன், சில தங்க மாதிரி இருக்கும், அதுல ஏதோ கலப்படம் இருக்கும் போல் இருக்குது, அது உருக்காது, உருக்கிறது ஒத்துக்கிறாது. என்ன பண்றேன், தூக்கி வெளியே போட்டுருவாங்க. முடிஞ்சு போச்சும் கதாங்க. ஏன்னா பரிச்சுக்கு ரெடியா இல்லை, நீ சின்ன பரிச்சோன்னு திட்ட ஆரம்பிச்சிட, கடவுளே திட்டுவாங்க, நாசமா போக, கொலையில போக, பெய்தில போக, அதுல போக, இதுல கடவுளை திட்டுவேன் நீ. அப்ப பரீட்சைக்கு ரெடி இல்லாதவனுக்கு எக்ஸாம் வைக்க மாட்டாங்க, எக்ஸாம் வைக்காதவன் பாஸ் பண்ண மாட்டேன், பாஸ் பண்ணாத சர்டிஃபிகேட் கிடையாது. இதே சிம்பிள் கதை. இங்க இந்த பக்கம் வருவாங்க. வாழ்க்கையில எந்த சந்தர்ப்பத்திலையும் தினம் 2 பரீட்சை வரட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் பரீட்சை வரலன்னு வச்சுங்க, என்னப்பா டல்லா இருக்குது, ஏதாவது எக்ஸாம் கொடுப்பான்னு கேட்பேன். அதுக்கப்புறம் மாட்டிக்கிற மாட்டேன். கேட்ட உடனே இந்த பிரபஞ்சம் கேட்டுட்டு டக்குன்னு ஒரு ப்ராப்ளத்தை கொடுக்கும். அந்த ப்ராப்ளத்தை சொல்யூஷன் பண்ணி கொடுப்பேன், அதுல இருந்து வெளியே வருவேன், அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிருவேன். அது மாதிரி அனுபவங்கள் எனக்கு. அதனால என்னுடைய அனுபவத்துல பரீட்சை வைக்கப்பட்டவன் பரம பாக்கியவான், பரீட்சையை பாஸ் பண்ணவன் பாக்கியவானுக்கு பெரிய பாக்கியவான் அப்படின்ற துணியில வாழ்க்கையை முன்னால கொண்டு போக முடியுமா, கொண்டு போக முடியாதா அப்படின்னு தீர்மானம் பண்ணது நானா நீங்களே? நீங்க. என் வாழ்க்கையை தீர்மானம் பண்ணிட்டேன். எத்தனையோ இடர்பாடுகள் வரும். என்னுடைய ஆரோக்கியம் ரீசெண்டா ஒரு சிறிய மாபெரும் இடர்பாடுல வந்துருச்சு, அவ்வளவு ஆபத்தான இடர்பாடு. அப்ப கூட என்ன நினைச்சேன்னா, இந்த பரீட்சை ஏதோ நல்லதுக்கு நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையில பிடிச்சு நின்னதுனால I'm all right அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு சார் பரீட்சை இந்த வயசான காலத்துல விட்டுரு போயிட்டப்பா. நான் என்ன சொல்ல வரேன், அது கூட உன் வாழ்க்கையில கடைசி நிமிஷம் வரைக்கும், மூச்சு வரைக்கும், மூச்சு இல்ல கடைசி துடிப்பு வரைக்கும் பரீட்சை வச்சு உன்னைய எலிவேட் பண்ணானா அதே மோட்சம். இப்ப ஒரு பரீட்சை ரெண்டு பரீட்சை எழுதுறவனுக்கு பரீட்சை ஈஸியா போயிரும்ல, பரீட்சை வைக்கிறதுன்னு பசங்க பயமா இருக்கும். அதனால பரீட்சைகள் வந்தோம்னு நினைச்சுக்கங்க, கடவுள் உங்களுக்கு தேர்ந்தெடுத்தாரு, அது ஏற்கனவே தேர்ந்தெடுத்துச்சு. அந்த பரீட்சைக்கு ரெடியாகுங்க. நீ ரெடியான உடனே உங்களுக்கு உதவி பண்றதுக்கு 1000 வழிகள் பிறக்கும். எனக்கு பிறந்தவங்க உங்களுக்கு பிறக்கும். அதான் உண்மை. அதை நினைச்சுக்கிட்டு move forward, all the very best. Okay.